ஒரு வாத்தியார் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. சொல்கிறாரு, அதாவது மாணவர்களை, செய்யாத தப்புக்கு எவன் ஒருத்தன் தண்டனை கொடுக்குறானோ அவன் அடிமுட்டாள். உடனே பையன் முன்னாடி இருந்து எழுந்திரிச்சிட்டேன், சார் இன்றைக்கி நான் ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு வரல, எனக்கு தண்டனை கொடுத்து நீங்கள் அடிமுட்டாள் அப்படிங்கிற பேரை எடுத்துடக்கூடாது. இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத அந்த கடைசி பெஞ்சில் கவனிக்காமல் அவங்க தனியாக ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வாத்தியார் கோவம் வந்துச்சு, டேய் இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நீ என்னடா இங்கே பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னா அங்கே அதுலேருந்து ஒருத்தன் சொல்லியிருக்கேன், சார் உங்களை நாங்கள் புத்திசாலின்னு பாராட்டி பேசிக்கிட்டு இருக்கோம் சார் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறேன். உடனே முன்னாடி உள்ளவன் சொல்கிறேன், சார் அவங்க என்ன சார் சொல்கிறாங்க? அடே என்னைய வந்து புத்திசாலி அப்படின்னு சொல்லி புகழ்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சார் அப்படி இருக்காது, நான் கேட்குறேன் பாருங்க. டேய் உண்மையிலே என்னடா வந்து நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தீங்க? என்னென்ன அடிமுட்டாள் அப்படின்னு வந்து பாராட்டிக்கிட்டு இருந்தோம்னு வாத்தியார் சொல்லிட்டாரு, டேய் இதெல்லாம் சரியாக வராது, உங்களை ஒக்கூடாமல் விட மாட்டேன்.